குரட்டி. குரட்டின்ற பெயரை கேட்டாலே மஞ்சளாறு காட்டில் இருக்கிற சிறுத்தைகளும் புலிகளும் கூட பயப்படும். 20 அடிக்கும் நீளமாக இருக்கும் பெரிய மலைப்பாம்பு தான் குரட்டி. மலைப்பாம்புகள் பொதுவாக பறவைகள், முயல்கள்னு சின்ன பிராணிகளை தான் பிடிச்சு சாப்பிடும். சில சமயம் மான் போன்ற கொஞ்சம் பெரிய விலங்காக பார்த்து கூட தாக்கும். ஆனால் குரட்டி ரொம்ப வித்தியாசமானது. காட்டெருமை கன்று, சிறுத்தை இந்த மாதிரியான விலங்குகளை தான் வேட்டையாடும். குரட்டி அதோட தலையை ஒரு கிளை மேலே வச்சு ஆத்தங்கரையை பார்த்த மாதிரியே படுத்துட்டு இருந்துச்சு. அங்கே மிரண்டு மிரண்டு ஆத்தங்கரையில் வர்ற மிலாமான் குட்டி குரட்டி கண்ணில் பட்டுச்சு. உடனே அது நீண்டு கிடந்த அதோட உடலை வேகமாக அதை நோக்கி இழுத்து குறுகிக்கிச்சு. அநேகமாக அந்த மான்குட்டி ரொம்ப குறுகலாக ஓடக்கூடியது. அந்த ஆற்றை கடந்து வரலாம். அப்படி கடந்து வந்தால் குரட்டி இருக்கும் வழியாக தான் வரணும். அந்த மிலாமான் ஆற்றுல இறங்குச்சு. குரட்டி வாயில் நீர் சுரந்துருச்சு. மீதமுள்ள அதோட உடம்ப குரட்டி கிளையில் சுற்றி அதோட தலை மட்டும் தொங்க வச்ச மாதிரி அசையாமல் இருந்துச்சு. பார்வை மட்டும் ஆற்றுல இறங்கிய மான் மேலேயே இருந்துச்சு. ஆற்றுல மான் நீந்துச்சு. இதை மரத்தில் இருந்து குரட்டி பார்த்துட்டே இருந்துச்சு. இப்படித்தான் ஒரு நாள் ஒரு சிறுத்தையை மடக்கி பிடிச்சிது. ரப்பர் போன்ற அதோட உடம்ப கயிறு போல் பாவிச்சு இறுக்கிய வேகத்தில் சிறுத்தையோட எலும்பு மடமடன்னு முறிஞ்சிருச்சு. மான் கரையேறிடுச்சு. குரட்டி அசையாமல் இருந்துச்சு. இந்த மரத்துக்கு அருகாமையில் வந்த பாதையில் சுற்றி பார்த்தபடி நடந்து வந்துட்டு இருந்துச்சு அந்த மானை. சொல்லி வச்சது போலவே அந்த மரத்தடியில் வந்து நின்றுச்சு. குரட்டி மான்குட்டி கழுத்தில் மாலை மாதிரி விழுந்துருச்சு. அம்மா அப்படின்னு கதறியது மான்குட்டி. எதிர்பாராத குரட்டியோட தாக்குதலால் மான்குட்டி ரொம்ப பயந்துருச்சு. குரட்டிக்கு கூட ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. குரட்டி அதன் முகத்தை பார்த்ததும் பாவமாக இருந்துச்சு. அதுக்குள்ளே குரட்டி ரப்பர் போன்ற அதோட உடலால் மானை சுற்றிருச்சு. மான் தேம்பி தேம்பி அழுதுருச்சு. அதோட கண்ணில் கண்ணீர் வந்துருச்சு. குரட்டி இப்படி திடீர்னு தாக்குதல் நடத்தும்போது எந்த ஒரு மிருகமும் அதுக்கிட்டேருந்து தப்பிக்க தான் போராடுமே தவிர இப்படி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாது.
உடனே குரட்டி ஏன் அழுற அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. மான் தனது அழுகையை நிறுத்திட்டு அதோட உறுதியான குரலில் சொல்லுச்சு, இப்போது சாவு என்பது எனக்கு நிச்சயமாயிருச்சு. ஆனால் நான் சாகிறதுக்கு முன்னாலே எங்கள் அம்மாவோட உயிரை காப்பாற்றின பெருமையாவது எனக்கு சேரட்டும். நீங்கள் மனசு வச்சா எனக்கு உதவலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. நான் எப்படி உனக்கு உதவ முடியும் அப்படின்னு கேட்டுச்சு குரட்டி. உடனே அதுக்கு மான்குட்டி சொல்லுச்சு, மொட்டச்சி அம்மன் பாறையில் போய் நாவல் பழத்தை பறிச்சுட்டு போய் எங்கள் அம்மாவுக்கு கொடுத்துட்டு திரும்பவும் இங்கே வந்துடுறேன், அப்புறம் உன் இஷ்டப்படி நீ என்னை கொன்று சாப்பிடு அப்படின்னு சொல்லிச்சு மான். அதுக்கு குரட்டி சொல்லுச்சு, நீ என்கிட்ட திரும்பி வருவேன்னு எனக்கு என்ன உத்தரவாதம் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. நான் சொல்கிறதுல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீ என் கூடவே வா, நாவல் பழங்களை என் தாய்கிட்ட கொடுத்துட்டு நீ என்னைய கொன்று சாப்பிடு அப்படின்னு சொல்லுச்சு. உன்னை விட்டால் என்னால் பிடிக்க முடியாது, உன் வேகம் என்ன என் வேகம் என்ன அப்படின்னு குரட்டி சொல்லுச்சு. என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா நீ என்ன சொல்கிறியோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன் அப்படின்னு மான்குட்டி சொல்லுச்சு. நான் என் உடலை சுற்றியபடியே இருப்பேன், நீ என்னைய சுமந்தபடியே போகணும் அப்படின்னு சொன்னது குரட்டி. மானும் அதுக்கு ஒத்துக்குச்சு. குரட்டியை சுமந்துட்டே போச்சு மானு. மொட்டச்சியம்மன் பாறைக்கும் போயிருச்சு. நாவல் பழங்களையும் பறிச்சுக்கிச்சு. மலைப்பாம்பு அதோட உடலை சுற்றி இருக்க அப்பவும் உற்சாகத்தோடு நடந்துச்சு மான்குட்டி. அதோட அம்மா கிட்ட போய் இந்த நாவல் பழத்தெல்லாம் கொடுத்துச்சு. அதோட அம்மாவுக்காக அதோட உயிரை கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னு மான்குட்டிக்கு ஒரே சந்தோஷம். மான் தன் இருப்பிடத்துக்கு அருகாமைக்கு வந்த உடனேயே படுத்து கிடக்கிற அதோட அம்மாவை காட்டுச்சு. குரட்டி உடம்புல இருந்து மெல்ல இறங்கிருச்சு. நாவல் பழங்களை கொடுத்துட்டு தப்பிக்கலாம்னு நினச்சா அப்புறம் நோய்வாய்ப்பட்டிருக்கிற உன் அம்மாவை நான் உணவாக சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொல்லிச்சு குரட்டி. நீ செஞ்ச உதவியை நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன், என் வார்த்தையை மீற மாட்டேன்னு சொல்லி துள்ளி ஓடியது மான்குட்டி. குரட்டி மெல்ல ஊர்ந்த மரங்களுக்கு நடுவே மறந்துக்குச்சு. அங்கே அதுக்கு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. அங்கு 15-20 மான்கள் உடல்நலம் விசாரித்தபடி இருந்தன. அதில் 2-3 மான்கள் ஒன்று சேர்ந்தால் கூட அவற்றின் கொம்புகளால் தனது தலையை குத்தி கிழித்து விட முடியும். இப்படித்தான் போன வாரம் ஒரு மலைப்பாம்பை 2 மிளா மான்கள் கொம்பால் நசுக்கி எடுத்துருச்சு.
அந்த மலைப்பாம்பு அங்கேயே செத்து போச்சு. பயம்னா என்னன்னு தெரியாத குரட்டிக்கு கூட கொஞ்சம் நடுக்கமாக தான் இருந்துச்சு. கையில் கிடைச்சதை விட்டுட்டோமோ அப்படின்னு கூட ஆதங்கமாக இருந்துச்சு. எதுக்கும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அப்படின்னு குரட்டி தன்னோட பெரிய உடலை வளைச்சி நெளிச்சபடி மறைவாக போய் இருந்துக்குச்சு. அதே மான்குட்டி தனியாக வந்தது. என் கடமை முடிஞ்சிச்சு, எனது வார்த்தையை நான் காப்பாற்றிட்டேன், உனக்கு என்னோட நன்றிகள் அப்படின்னு சொன்னவாறே குரட்டி முன்னால் வந்து நின்றுச்சு மான்குட்டி. குரட்டி முரட்டு தோலையும் மீறி அதன் உடம்பு புல்லரிச்சிச்சு. என்னை பற்றியா சொன்ன அப்படின்னு சொல்லிச்சு குரட்டி. இல்லை, எனக்கு உதவி செஞ்ச உன்னை காட்டி கொடுக்க மாட்டேன், உன்னை கொன்று தின்ன போகும் நான் எப்படி உனக்கு உதவியாவேன் அப்படின்னு சொல்லி குரட்டி கேட்டுச்சு. நீ சொன்னது சரிதான், ஆனால் நீ உதவலைன்னா என் அம்மாவை என்னால் காப்பாற்ற முடியாமல் போயிருக்கும். பெற்றோருக்காக தனது உயிரை தருவதை விட பெருமை தரக்கூடிய விஷயம் உலகத்தில் இருக்க முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிச்சு குரட்டி. குரட்டி தனது தலையை உயர்த்தி மெல்ல மான்குட்டியை பார்த்துச்சு. அதோட கண்ணில் தண்ணியாக வந்துச்சு. தாய்க்காக தனது உயிரை கொடுக்க துணிஞ்ச ஒன்றை வணங்கினாலே போதும், எனக்கு பெருமை அப்படின்னு சொல்லி குரட்டி அதனை உயிரோடு விட்டுட்டு போயிடுச்சு. மான்குட்டி குரட்டி ஆச்சரியமாக பார்த்துச்சு. மரக்கிளைகளில் தவள அதன் உடம்புல உள்ள கரும்புள்ளிகள்லாம் வைரமாக மின்னுச்சு.